நீங்க அடிக்கடி நோய்களால் அவதிப்படுறீங்களா? அப்படியானால் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த அற்புதமான சிவன் கோவிலை கண்டிப்பா வந்து பாருங்க. வாழ்க்கையில் எவ்வளவு வசதி இருந்தாலும் நோயும் நொடியும் இல்லாத வாழ்வே உண்மையான செல்வம். அதனால்தான் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று சொல்வாங்க. இங்குள்ள தாயார் இத்திருத்தலத்தில் மனமுருகி வேண்டுகிற பக்தர்களுக்கு திருமண வரமும் அருள்கிறாள். இவ்வளவு சிறப்புமிக்க கோவிலை தான் இன்று நாம் தரிசிக்க போறோம். இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hello viewers, welcome to Kalarchand channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற பிளேஸ் Karaikal இல் இருக்கிற பார்வதீஸ்வரர் சுவாமி கோவில் வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட தல வரலாறு சிறப்புகள் பற்றி பார்க்கலாம் வாங்க.
இந்த தேவார பாடல் பெற்ற திருத்தெளிச்சேரி ஸ்தலம் புதுச்சேரி மாநிலத்தில் Karaikal நகரின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. இந்த கோவில் 4 யுகங்களிலும் இருந்ததாக கூறப்படுகிறது. இத்தலம் சத்திய யுகத்தில் பிரம்மவனம் என்றும், திரோதாயுகத்தில் சமீவனம் என்றும், துவாபர யுகத்தில் ஆனந்தவனம் என்றும் அழைக்கப்பட்டது. கலியுகத்தில் இத்தலம் முக்திவனம், kovilpathu மற்றும் திருத்தெளிச்சேரி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த திருத்தெளிச்சேரி என்ற பெயருக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று உள்ளது. ஒரு காலத்தில் சோழவள நாட்டில் மழை பொழியாமல் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. ஊரெங்கும் மக்கள் பசி பட்டினியால் துன்புற்றனர். இதனால் அரசன் இத்தலத்தில் உள்ள சிவபெருமானையும் பார்வதியையும் மனமுருகி வழிபட்டு மக்களின் வேதனையை போக்கும்படி வேண்டி நின்றான். கருணை கொண்ட இறைவன் மழையை பொழிய செய்தார். பின் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் உழவன் வேடம் பூண்டு நிலங்களில் விதை தெளித்து அருளினார். அந்நிலங்களில் பயிர்கள் செழித்து விளைந்ததால் பஞ்சம் முற்றிலும் நீங்கியது. இறைவனே விதை தெளித்து அருளியதால் தான் இத்தலம் திருத்தெளிச்சேரி என்ற பெயரை பெற்றது. அது மட்டுமல்ல, இந்த கோவிலில் இன்று வரை நடைபெறும் ஒரு அதிசய நிகழ்வு உள்ளது. அது என்ன என்று தெரிந்து கொள்ள நாம் இன்னும் சிறிது பின்னோக்கி திரோதாயுகம் செல்ல வேண்டும். லைக் பட்டனை அழுத்திவிட்டு தொடர்ந்து கேளுங்கள். இந்திர பதவியில் இருந்த தேவராஜன் விஷிராகரன் என்ற அசுரனை கொன்றான். இதனால் அவனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றியது. கொடி வடிவில் அது தொடர்ந்து துன்புறுத்தியது. இதையடுத்து தேவேந்திரன் தோஷ்டா என்பவரை இந்திர பதவியில் அமர்த்திவிட்டு பூலோகம் சென்றான்.
தோஷ்டா தன் இரு மகள்களையும் சூரியனுக்கு மணமுடித்து வைத்தான். ஆனால் சூரியனின் பாசம் சுவர்சீலையிடம் மட்டுமே இருந்தது. சாயாதேவியுடன் பாராமுகமாய் நடந்து கொண்டான். இந்த தகவல்களை நாரதர் மூலம் அறிந்த தோஷ்டாவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. சூரியனை ஒளி இழக்கும்படி சபித்தான். தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை உணர்ந்த சூரியன் சமீவனநாதரை நோக்கி தவம் மேற்கொண்டான். லிங்கத்திற்கு பக்கத்தில் தாமரை ஓடையை உண்டாக்கி அந்த புனித நீரால் இறைவனை அபிஷேகம் செய்து வணங்கி துதித்தான். அவனது பக்தி மற்றும் பிரார்த்தனை பலித்தது. சமீவனநாதர் சூரிய பகவான் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். சூரிய பகவான் கருணையுடன் தோன்றிய சமீவனநாதரை மகிழ்வோடு வணங்கினார். தோஷ்டா கொடுத்த சாபம் நீங்கி தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று வேண்டினார். மேலும் நான் வணங்கிய இந்த ஸ்தலமும் லிங்கமும் உருவாக்கிய தீர்த்தமும் என் பெயராலேயே அறியப்பட வேண்டும். இந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்கள் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபட வேண்டும் என்று வேண்டினார். சமீவனநாதரும் அவ்வாறே அருளினார். இதன்படி இத்தலத்து இறைவன் பாஸ்கரலிங்கம் என்றும் தீர்த்தம் சூரிய புஷ்கரணி எனவும் ஸ்தலம் பாஸ்கர கஷேத்திரம் எனவும் இன்றும் அழைக்கப்படுகிறது. அன்று தொட்டு இன்று வரை இத்தலத்தில் நடக்கும் அந்த அதிசய நிகழ்வு என்ன தெரியுமா? ஒவ்வொரு வருடமும் தமிழ் மாதமான பங்குனியில் 13ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை 10 நாட்கள் ஒவ்வொரு மாலையும் சுமார் 5:30 மணியளவில் சூரியனின் பொற்கதிர்கள் மேற்கு நோக்கிய கருவறைக்குள் நுழைந்து பாஸ்கரலிங்கத்தின் மீது நேரடியாக விழுகின்றன. அந்த தருணத்தில் சிவபெருமானின் முகம் ஒளியால் பிரகாசித்து ஒரு மறக்க முடியாத தெய்வீக அனுபவத்தை பக்தர்களுக்கு அளிக்கிறது. ஒரு சமயம் திருநள்ளாறு தரிசனத்திற்கு பிறகு திருஞான சம்பந்தர் இந்த வழியாக வரும்போது இங்குள்ள கோவிலை கவனிக்காமல் சென்றார். அப்போது இத்தல விநாயகர் 10 முறை அவரை கூப்பிட்டு கோவிலுக்குள் அழைத்து சென்றார். அங்கு இறைவனை நோக்கி திருஞான சம்பந்தர் 11 பதிகம் பாடினார். பிரதான கோவிலின் நுழைவாயிலுக்கு நேராக இன்றும் சம்பந்த விநாயகர் அல்லது கூப்பிட்ட விநாயகர் சன்னதி உள்ளது. இந்த சம்பவத்தால் இவ்வூருக்கு கூவிப்பத்து என்ற பெயர் வந்தது. காலப்போக்கில் அது kovilpathu என ஆனது.
திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வந்தபோது தமது திருக்கூட்டத்தாருடன் வாத்திய இசைகள் முழங்க மிகுந்த ஆனந்தத்துடன் வந்தார். இதை கண்ட பௌத்தர்கள் கோபமடைந்து அவரை தடுக்க முயன்றனர். அப்போது சம்பந்தர் ஐந்தெழுத்து மந்திர பதிகத்தை பாடியவுடன் பௌத்தர்களின் தலையில் இடி விழுந்தது. பயந்து ஓடிய அவர்கள் சாரிபுத்தன் என்ற தலைவரை அழைத்து வந்து சம்பந்தருடன் வாதிட்டனர். ஆனால் அந்த வாதத்தில் அவர்கள் தோற்றனர். இறுதியில் அவர்கள் அனைவரும் சைவர்களாக மாறிய புனித தலமும் இதுவாகும். அத்தகு சிறப்பும் வரலாறும் மிக்க இந்த ஆலயம் மேற்கு நோக்கிய அமைப்பில் உள்ளது. 5 நிலை ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைந்தவுடன் முன் மண்டபத்தில் ஸ்தம்ப விநாயகர், அவருடன் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்திய பெருமான் உங்களை வரவேற்கின்றனர். கருவறைக்குள் சென்றவுடன் மேற்கு நோக்கி உள்ள தனி கருவறையில் சிவபெருமான் பார்வதீஸ்வரர் என்னும் நாமத்தில் அருள்பாலிக்கிறார். அதேபோல் தெற்கு நோக்கிய தனி கருவறையில் அம்பிகை சுயம்வர தபஸ்வினி நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். பார்வதி தேவி காத்யாயன முனிவரின் மகளாக பிறந்து இத்தலத்தில் தவமிருந்து இறைவனை பூஜித்ததால் இங்கு அம்மைக்கு சுயம்வர தபஸ்வினி என்ற திருப்பெயர் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இத்தலத்தின் தேவி தமது பக்தர்களின் திருமணம் கைகூட கருணை பொழிபவர் என்பது ஐதீகம். சுவாமி சன்னதியை நோக்கி வடபுறத்தில் ஐந்துகர பெருமான் அருள்பாலிக்கிறார். தென்புறத்தில் நின்ற திருக்கோலத்தில் வள்ளி தெய்வானை சமேத வேலவன் காட்சி தருகிறார். அதையடுத்து யானைகள் துதிக்கும் கஜலட்சுமி அருள்கிறார். அம்பாள் சன்னதியின் பக்கத்தில் தென் திசை நோக்கியபடி சிவகாமி அம்மை உடனிருக்க தில்லை நடராஜர் தனி சன்னதியில் ஆடிக்கொண்டிருக்கிறார். மேற்கு பார்த்த கோவிலாதலால் துர்க்கை அம்மன் காட்சி தருகிறார். அதையடுத்து கோமுகமும் அதன் மேலே நான்முகன் காட்சி தருகிறார். சண்டிகேசர் சற்று தள்ளி தனியே வீற்றிருப்பது மாறுபாடான நிலையாகும். வடகிழக்கு மூலையில் நவகிரகங்களும் மேற்கு நோக்கிய கால பைரவரும் காட்சி தருகின்றனர். சனீஸ்வரர் இங்கே காகத்தின் மேலே வலது காலை மடித்து வைத்து இடது காலை தொங்கவிட்டபடி அமர்ந்திருப்பது ஒரு வித்தியாசமான காட்சியாகும். இக்கோவிலின் உள் சுற்றின் தென்புறத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமி சிங்கங்கள் தாங்கி நிற்கும் சிம்மாசனத்தின் மீது அமர்ந்துள்ளார். இவர் அரசனைப் போல கருணையுடன் அருள் பொழிவார் என்பதே இங்குள்ள பக்தர்களின் நம்பிக்கை.
அதே தெற்கு சுவரோரம் 63 நாயன்மார்களும் வரிசையாக இருப்பது மனதை கொள்ளை கொள்ளும் அற்புதமான காட்சியாகும். வெளிச்சுற்றில் மெல்ல அசைந்தாடும் வன்னி மரம் தலவிருட்சமாக விளங்குகிறது. மேற்கு நோக்கிய தனி சன்னதியில் ஏர் ஏந்திய சிவன் அருள்பாலிக்கிறார். சுவாமி கையில் ஏர்கலப்பை ஏந்தியிருப்பது மிக பெரும் சிறப்பு. இன்றும் ஆனி மாதத்தில் விதை தெளி உற்சவம் இங்கு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த நாளில் இறைவனும் இறைவியும் எதிரே அமைந்துள்ள சூரிய புஷ்கரணியில் எழுந்தருளி விதை தெளிக்கும் வைபவத்தை நடத்துவர். இந்த புனித நிகழ்வுக்கு பின்னரே இங்குள்ள விவசாயிகள் விதை தெளிக்கும் புனித பணியை தொடங்குவார்கள். திருத்திணை நகரிலும் திருநாட்டியத்தான் குடியிலும் கோவை பேரூரிலும் விவசாயியாக சிவன் அம்பிகையுடன் வயலில் வேலை செய்துள்ளார் என்பது கூடுதல் தகவல். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அந்த கோவில்களையும் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருத்தெளிச்சேரி பார்வதீஸ்வரர் கோவில் தினமும் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேர மாற்றம் இருக்கலாம். Karaikal ரயில் நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகள் ஏராளம். Karaikal பேருந்து நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 500 மீட்டர் தூரத்தில் திருநள்ளார் பைபாஸ் ரோடில் அமைந்துள்ளது. எளிதாக நடந்தே கோவிலுக்கு செல்லலாம். இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.